இஸ்லாமில் மிக பெரும் மகத்துவமும் புனிதத்தும் கொண்டது மஸ்ஜிதில் அக்ஸாதான். அதன் முக்கியத்துவம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை உணர வேண்டுமென்றால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. இன்று உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் முகம் திருப்பி தொழும் காபா தான் நம்முடைய கிப்லா. ஆனால் அதற்கு முன்பு முதலில் முஸ்லிம்கள் தொழுகையில் முகம் திருப்பியது மஸ்ஜிதில் அக்ஸா திசைதான். அதனால் அந்த இடத்தின் பெருமை எவ்வளவு உயர்ந்தது என்பதை இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். மஸ்ஜிதில் அக்ஸாவை பற்றி பல ஹதீஸ்களும் உள்ளன. இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த பல முக்கியமான சம்பவங்களும் இன்னும் எதிர்காலத்தில் நடைபெறவிருக்கும் நிகழ்வுகளும் அந்த மஸ்ஜிதையும் அதனை சூழ்ந்த பகுதிகளையும் மையமாக கொண்டவையே. ஆனால் இப்போது அந்த மஸ்ஜிது மிக கடுமையான அபாய நிலையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் அரசு பல ஆண்டுகளாக பிலஸ்தீனின் நிலங்களை மெதுவாக கைப்பற்றும் திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகவே அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் தங்களுக்குள் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா குறித்து ஒரு பெரிய தவறான புரிதலும் இருக்கிறது. பலரும் சமூக ஊடகங்களிலும் கூகுளிலும் காணும் தங்க குவியலுடன் இருக்கும் பள்ளிவாசல், அதாவது டோம் ஆஃப் the rock தான் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையில் அல்ல. சாம்பல் நிறத்தில் பெரிய பள்ளிவாசல் மாதிரி இருக்கும் கட்டிடம்தான் உண்மையான மஸ்ஜிதுல் அக்ஸா. இதை பற்றி உலகம் முழுவதும் தவறான தகவல் பரப்பும் ஒரு திட்டமிட்ட முயற்சியும் நடக்கிறது. இப்போ இஸ்ரேல் மஸ்ஜிதுல் அக்ஸாவின் சுற்றுப்பகுதிகளை முழுக்க கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கிறது. அதோடு மஸ்ஜிதின் அடிப்பகுதியில் பல சுரங்கங்கள், அதாவது டனல்கள் தோண்டி வருகிறார்கள். இவை சில பகுதிகளை இணைக்கத்தான் என்றே அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் நோக்கம் மஸ்ஜிதின் அடித்தளத்தை பலவீனப்படுத்தி அது தானாகவே இடிந்து போகச் செய்வதுதான். வல்லுநர்கள் சொல்வதுபடி இந்த சுரங்கங்கள் மஸ்ஜிதின் அடித்தளத்தை ஆபத்துக்குள்ளாக்கி இருக்கின்றன. அடித்தளம் பலவீனமாய்விட்டால் கட்டிடம் தானாகவே சாய்ந்து விழும். இஸ்ரேல் சயோனிஸ்டுகள் பல ஆண்டுகளாக கனவு காணும் விஷயம் மஸ்ஜிதுல் அக்ஸாவிருக்கும் இடத்திலேயே மூன்றாவது கோவில் கட்ட வேண்டும் என்பதே. இஸ்லாமிய பார்வையில் அவர்கள் எதிர்நோக்குவது தஜ்ஜால் வருகையை. சில யூத மரபுகளின்படி அந்த தஜ்ஜாலை வரவேற்க அந்த கோவில் கட்டப்பட வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மேலும் அந்த கோவில் கட்டுவதற்கு முன் சிவப்பு பசுவின் சாம்பலை கலந்த நீரால் அந்த இடத்தை சுத்திகரிக்க வேண்டும் என்பதும் அவர்களின் பழக்கம். அதற்காகவே அமெரிக்காவின் டெக்சஸிலிருந்து சில சிவப்பு பசுகள் கொண்டு வந்ததாக செய்திகள் வந்திருந்தன. இவையெல்லாம் பார்த்தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை இடிக்கவே ஒரு திட்டமிட்ட முயற்சி பின்னணியில் நடக்கிறது என்பதை தெளிவாக தெரிகிறது. ஆனா இவ்வளவு ஆபத்தான சூழலில் கூட உலக முஸ்லிம் தலைவர்களில் யாரும் இதை பற்றி வெளிப்படையாக பேசுவதில்லை. எல்லாரும் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தலைமையிலான அரசு சமாதான பேச்சுவார்த்தைகளை புறக்கணித்து பெரிய அளவிலான தாக்குதல்களுக்கு தயாராகி வருகிறது. நிராயுதமான பிலஸ்தீனி குழந்தைகள், பெண்கள் தினமும் கொடூரமாக கொல்லப்படுகின்றனர். இது மனிதாபிமானத்தையே கேள்விக்குறியாக்குகிறது. முஸ்லிம் அல்லது பிலஸ்தீனியராக பிறந்ததற்காகவே எண்ணற்ற நிரபராதிகள் உயிரிழந்து வருகின்றனர். நேரம் ஒரு நாள் கணக்கு கேட்கும். நீதி எப்போதும் வெல்லும். அநீதிக்கு தண்டனை உறுதி என்பது மாற்றமில்லாத உண்மை.